அமீரகத்தில் உள்ள இந்திய சமூகத்தினர் தீபாவளி பண்டிகையை கொண்டாட ஆவலுடன் தயாராகி வரும் நிலையில் நாட்டில் இயங்கி வரும் பல இந்திய பள்ளிகள் மாணவர்களுக்கு நான்கு நாள் விடுமுறையை அறிவித்துள்ளது. இதனால் மாணவர்கள் மற்றும் குடும்பங்கள் தீப திருநாளை ஒன்றாக அனுபவிக்க நேரம் கிடைக்கும் என கூறப்படுகிறது. பள்ளி நிர்வாகங்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி வெள்ளிக்கிழமை அக்டோபர் பதினேழு தொடங்கி திங்கட்கிழமை அக்டோபர் இருபது வரை விடுமுறை நீடிக்கும். இது ஒரு நீண்ட வார இறுதி விடுமுறையை உருவாக்கியுள்ளது. இந்த நடவடிக்கை பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களால் அன்புடன் வரவேற்கப்படுகிறது. மேலும் பல பள்ளிகள் பெற்றோருக்கு அனுப்பிய அறிவிப்புகளில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் குடும்பத்தினருடன் இணைந்து தீப ஒளி கொண்டாடுவதற்காக இந்த நீண்ட விடுமுறையை ஏற்பாடு செய்துள்ளதாக கூறியுள்ளது. வழக்கமான வகுப்புகள் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மீண்டும் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கல்வி குழுக்களின் கீழ் உள்ள பிற இந்திய பாடத்திட்ட பள்ளிகளும் இதேபோன்று அட்டவணையை பின்பற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது.